ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோலார் பேனலை வச்சு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு Radio ஓடுதான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த solar panel பார்த்தீங்கன்னா 7.2 வோல்ட்டும் 620 மில்லி ஆம்பியர் உள்ள ஒரு சோலார் பேனலில் இது வந்து பார்த்திங்கன்னா 3 வாட்ஸ் பேனல்னு கூட சொல்லலாம். இந்த சோலார் பேனலை வச்சு இந்த Radio ஓடுமா இல்லையான்றதை பற்றி தான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த Radio பார்த்திங்கன்னா 9 வோல்ட்டு 2 ஆம்பியர் தேவைப்படும். ஆனால் இந்த பவர் சோர்ஸ் வச்சு இதை ஓட முடியுமான்னு பார்ப்போம். ஆல்ரெடி இந்த Radio நான் என்ன பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சு. அதனால் எடுத்துகிட்டு இதில் டிசி பவர்லேயும் பேட்டரிலையும் ஓடுற மாதிரி இதை செட் பண்ணியிருப்பேன். இதை ஒயரிங் வீடியோ, ஒயரிங் கனெக்ஷன் வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ நமக்கு மார்னிங் டைமு, மார்னிங்கே நம்ம இருக்கிற லொக்கேஷனில் நல்ல வெயில் இருக்குது. அதனால் இப்போ இந்த சோலார் பேனலில் ஃபஸ்ட்டு வெயிலில் வச்சு எப்படி கனெக்ட் பண்ணலான்றதை பற்றி காமிக்கிறேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்க ரேடியோவில் நம்ம டிசி ஜாக்கெட் போட்டிருக்கோம். இந்த சோலார் பேனலில் டிஃபால்ட்டாக டிசி ஜாக்கெட் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணோன்னா இந்த சோலார் செல்லை நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வைக்கிறேன் வெயிலில். நமக்கு இந்த Radio ஆன சவுண்டு உங்களுக்கு இப்போ கேட்குறது தெரியும். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே நல்ல வெயிலில் வைக்கிறேன். இப்போ கிடைக்கக்கூடிய வெயில்லையே எந்த விதமான எனர்ஜி சோர்ஸும் இல்லாமல் சோலார் பேனல்லே இப்போ இது ஃபுல்லாகவே இந்த Radio ஓடிட்டுருக்கு.
ஷூட்டிங்ல போயிட்டு 2 மெடல் அப்படின்றத வாங்கிட்டு வந்தாங்கல்ல. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது அந்த எம்சி பண்ணது அவங்க நோ I don't know அப்படின்றாங்க. உங்களுக்கு.
இந்த சோதனை நமக்கு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு. இது போல் நம்ம யூஸ் பண்ணோன்னா எந்த விதமான பவர் சோர்ஸும் இல்லாமல் இந்த ரேடியோவை நம்ம நாள் முழுக்க நம்ம இதை கேட்டுட்ருக்கலாம் சன்செட் இருக்கிற வரைக்கும். இதை வந்து நம்ம பேட்ரி, ரீசார்ஜபிள் பேட்ரி இது கூட செட் பண்ணோன்னா இது வந்து ஃபுல்லாகவே சோலார் பவர்லேயும் ரெண்டாவது இந்த பேட்ரி பேக்கப் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வரக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோவில் இது பேட்ரி சோர்ஸ் வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம், இதை ரீசார்ஜபிளாக எப்படி சேஞ்ச் பண்ணலான்றதை பற்றியும் நான் போடுறேன். Thank you friends.